இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இப்போ புனித ரமலான் மாதம் ஆரம்பிக்க போகுது. நோன்பு வைக்கலாமா? அதுவும் முக்கியமாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நோன்பு வைக்கலாமா அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. மன்னார்குடி பக்கத்தில் கூத்தாநல்லூர், பொதக்குடி, அத்திக்கடை, தண்ணீர் குன்னம் எல்லாம் நல்லா அருமையான ஊர், நல்லா செழிப்பான ஊர். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பக்கம் ஆறு ஓடிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் மக்கள் நல்லா அன்பான பாசமான மக்கள். நான் என்னுடைய மனைவி குழந்தைங்கெல்லாம் அடிக்கடி அங்கே போவோம். நல்லா இருக்கும். ஒரு ஃபீல் குட் அட்மாஸ்பியர்னு சொல்லுவோம்ல, அது அங்கே கிடைக்கும் நமக்கு. அங்கேருந்து நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் டயபெட்டிஸ்க்காக என்னை கன்சல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் சொல்லுவாங்க, நாங்கள் நோன்பு தாராளமாக வைப்போம், ஒவ்வொரு வருஷமும் வைப்போம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ரமலான் மாதத்துல எந்த டைம்ல டேப்லெட் சாப்பிடணும்? சஹர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நோன்பு வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எடுத்துக்கக்கூடிய லாஸ்ட் மீல், காலையில ஒரு 3:30 4 o'clock போல அந்த டைம்ல டேப்லெட் சாப்பிடலாம். அடுத்தது இஃப்தார்னு சொல்லுவாங்க. நோன்பு திறந்ததுக்கு அப்புறமா அவங்க எடுக்கக்கூடிய முதல் மீல், அந்த டைம்ல மாத்திரை போட்டுக்கலாம். அது ஈவினிங் ஒரு 6:30 போல. ஸோ மார்னிங் 3:30 to 4 o'clock போல ஒரு டேப்லெட்டும், ஈவினிங் 6:30 போல இன்னொரு டேப்லெட்டும் போட்டுக்கலாம். இல்லை என்னென்ன டேப்லெட் சாப்பிட்றவங்க சேஃபா நோன்பு வைக்கலாம், எந்தெந்த டேப்லெட் சாப்பிட்றவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். கிரீன்ல போட்டிருக்கிற டேப்லெட் சாப்பிட்றவங்க தாராளமா நோன்பு வைக்கலாம், ரொம்ப சேஃப். அதுல லோ சுகர் வராது, அதாவது ஹைப்போகிளைசிமியான்னு சொல்லக்கூடிய தாழ்வு நிலை சர்க்கரை வராது. அது என்னென்னு சொல்றேன். Metformin extended release, vildagliptin, sitagliptin, linagliptin, dapagliflozin, voglibose, இந்த மாதிரி டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருக்கிறவங்க சேஃபா நோன்பு வைக்கலாம். இதுல லோ சுகர் பிரச்சனை வராது. அடுத்தது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய டேப்லெட்ஸ்லாம் ரெட்ல போட்டிருக்கேன். இந்த டேப்லெட் சாப்பிட்றவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், ஏன்னா இதுல லோ சுகர் சிம்டம்ஸ் ஏற்படும். Glimepiride, glibenclamide, gliclazide, glipizide, metformin immediate release, இந்த டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்றவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது இன்சுலின் போடுறவங்க, இன்சுலின்ல நிறைய டைப்ஸ் இருக்கு. Long acting, short acting. Short acting insulin போடுறவங்க, அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் போடுறவங்க தாராளமாக நோன்பு வைக்கலாம். அந்த இன்சுலினை ஈவினிங் 6:30 போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் லாங் ஆக்டிங் இன்சுலின் போடுறவங்க நோன்பு வைக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இன்சுலினோட பீக் டைம் எப்பன்னு பார்த்தோம்னா 8 to 12 hours இருக்கும். ஸோ அந்த டைம் வந்து உங்களுக்கு மத்தியான நேரத்தில் 3 மணி 4 மணி போல பீக் டைம்ல லோ சுகர் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்போ அவங்க ஃபாஸ்டிங்ல இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆகும். So long acting insulin, mixtard insulin, 30 70 50 50 இந்த மாதிரி இன்சுலின் ரெண்டு நேரம் போடுறவங்க நோன்பு வைக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ரெட்ல உள்ள டேப்லெட்ஸ்லாம் சொன்னேன் இல்லையா, இந்த டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்டு இருக்கிறவங்களும் உங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு இந்த கிரீன்ல சொன்ன டேப்லெட்ஸ்க்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். 1 மந்த்துக்கு மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தாராளமா தைரியமா எந்த பிரச்சனையும் இல்லாம நோன்பு வைக்க முடியும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இளம் வயதினர்லாம் இந்த நோன்பு சமயத்துல ரோஸ் மில்க் குடிச்சிட்டேன், கூல்ட்ரிங்க்ஸ் நிறையா குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சளி இருமல் அப்படின்னு வருவாங்க. நோன்பு திறக்கும் போது ரோஸ் மில்க், சமோசா இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் தண்ணி குடிச்சு பிரேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாரம்பரியமா கொடுக்கக்கூடிய நோன்பு கஞ்சி தான் நல்லது. கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கிறதுல அது நம்ம வயிற்றுல எந்த பிரச்சனையும் உண்டு பண்ணாது, வயிற்றை நல்லா காமா வச்சுக்கும். செயற்கையா இருக்கக்கூடிய ரோஸ் மில்க், சமோசா இதெல்லாம் நம்ம அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணும்போது தண்ணி குடிச்சிட்டு நோன்பு கஞ்சியோட ஸ்டார்ட் பண்றதுதான் நல்லது. வயிறு செரிமான பிரச்சனையும் வராது, இந்த சளி பிரச்சனையும் வராம இருக்கும். இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் அருமையான மன நிறைவோட மகிழ்ச்சியான ரமலானா அமையறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.